பொதுவா அக்ரணியை குறிக்கக்கூடிய வினை சொற்கள்ல ஒருமையா இருந்தா தூவும் பன்மையா இருந்தா நாவும் நம்ம பயன்படுத்துவோம். பாருங்க, மாடு புல்லை மேய்ந்தது. மாடு ஒருமை அப்படிங்கறனால இங்க தூ என்ற எழுத்தை நம்ம பயன்படுத்தி இருக்கோம். அதே மாதிரி நாய்கள் ஓடின, நாய்கள் பன்மை என்பதனால ந என்ற எழுத்தை நம்ம பயன்படுத்துறோம். அதே மாதிரி தான் இன்னும் சில தொடர்கள் வந்திருக்கு பாருங்க. நாம பெரும்பாலும் பயன்படுத்தாம விட்ட ஒரு ஒருமை வினைமுற்று விகுதி இருக்கு, அதுதான் ரு. இந்த ரு என்ற வினைமுற்று விகுதியை நம்ம அக்ரணையில ஒருமைக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். இப்ப பாருங்க, பழங்கள் அழுகி போயிற்று. இந்த ஒருமை வினைமுற்று விகுதி வரும்போது பன்மை வராது. அதனால பழங்கள் அழுகி போயிற்று இல்ல, பழம் அழுகி போயிற்று என்பதுதான் சரியான தொடர். காலையில் சேவல்கள் கூவிற்று இல்ல, காலையில் சேவல் கூவிற்று. குரங்குகள் மரத்திற்கு மரம் தாவிற்று இல்ல, குரங்கு மரத்திற்கு மரம் தாவிற்று. அக்ரிணையில ஒருமையை குறிக்க து, ரு ஆகிய இரண்டு வினைமுற்று விகுதிகளையும் நம்ம பயன்படுத்தலாம்.